ரீசெண்டாக சுந்தர் சி படத்தோட ட்ராப்புக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி KamalHaasan சார் அவர்கள்ட்ட நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரஜினி சார்ட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. கமல் சாரை பொறுத்தளவுக்கு அவர் என்ன சொன்னார்னா, எனக்கான இன்வெஸ்டர்ஸ் அப்படின்றது நிறைய பேர் இருந்தாங்க. பட் எனக்கு வந்து ஒரே நடிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட செலிபிரிட்டி வந்து சூப்பர் ஸ்டார் தான். அவர் இந்த படத்தில் ஓகே சொன்னதே பெரிய விஷயம். ஆனால் அவர் வந்து இப்போ சுந்தர் சியை வச்சு படம் எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா அவர் இந்த படத்தை விட்டு நான் தூக்குனேன். மெயினாக நான் வந்து ஒரு இன்வெஸ்டர், நான் வந்து எந்த ஹீரோ வந்து போட்டு எடுக்கணும், அவங்க எந்த டேரக்டர் சொல்கிறாரோ அவர் வந்து சுந்தர்சியை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால சுந்தர்சியை வந்து நான் தூக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி KamalHaasan சார் சொல்றாரு. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் KamalHaasan சார் கேட்கவே கிடையாதாமா, இந்த படத்தில் வந்து சுந்தர்சியை போட்டு எடுக்கலாமா வேணாமா அப்படின்ற. மெயினாக அந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன்ஸ் கிடைக்கல, அதே மாதிரி அந்த படத்துக்கு ஃபண்டும் வந்து பண்ணல யாருமே அப்படின்ற ஒரு காரணத்தினால KamalHaasan சார் என்ன முடிவு எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார்கிட்ட போய் சுந்தர்சி டேரக்டர் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து ஓகே சொல்ல மாட்டார் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுட்டு டக்குன்னு அவர் பார்த்தீங்கன்னா சுந்தர்சியை ஓகே பண்ணிட்டாரு. அது சூப்பர் ஸ்டார்ட்ட கூட கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் ரஜினி சார்கிட்ட இந்த படத்துக்கான ப்ரமோஷனும் சரி அனௌன்ஸ்மெண்ட்டும் சரி எதுவுமே வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்ல அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால இந்த படத்தை இம்மீடியட்டாக நான் கேன்சல் பண்ணுறேன், இந்த டேரக்டர் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம KamalHaasan சார்கிட்ட சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த படம் கேன்சல் ஆனதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. கண்டிப்பாக வந்து நம்ம KamalHaasan சார் அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணி எனக்கு எந்த டேரக்டரை போட்டு படம் எடுக்கணுமோ அந்த டேரக்டரை போட்டு தான் படம் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் KamalHaasan சார்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் வந்து இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிபி சக்கரவர்த்திட்டு இந்த படம் போயிருக்கு அப்படின்றது தான் இப்போ கிடைச்சிருக்க தகவல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மெயினாக வந்து தலைவர் 173 படத்தோட ஷூட்டிங் ஏப்ரலில் தொடங்கிரும். அதுக்கப்புறமா இந்த படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இந்த படத்துக்கு அப்புறம் ரிலீஸ்க்கு அப்புறமா நம்மளுக்கு தலைவர் 174 KamalHaasan சார் ரஜினி சார் நடிக்கிற அந்த படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ரெண்டு படத்துக்கான கதையும் சரி கேஸ்டிங்கும் சரி எல்லாம் பக்காவாக ரெடியாக இருக்கு. அடுத்து சூப்பர் ஸ்டாருக்கு எந்த கன்ஃபியூஷனுமே கிடையாது. அடுத்து தொடர்ந்து 5 படங்கள் பார்த்தீங்கன்னா RKFI production தான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.